வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலையிலேருந்துங்க ஒரு 8 கிலோமீட்டரில் ஒரு 1 ஏக்கரா 29 சென்டில் தென்னந்தோப்பு பார்க்க வந்துக்கிறேங்க. இதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு இதான் வழி பாதைங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 21 அடி வருங்க. மண் பாதைங்க. இது வந்து எல்லாத்துக்குமே வந்து பொது பாதைங்க. இதான் வந்து தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலைங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டருமே, பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டர்லேயுமே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாக வந்துருங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு 21 அடி வழித்தடங்க. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் நீளத்துக்கு வந்து பொது பாதைங்க. இதான் தென்னை மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு ஆச்சுங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு பாலாக தள்ளிருச்சுங்க. ஒரு கால்வாசி மரம் பாலை தள்ளி இருக்குங்க. மீதி பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துல, ஒரு 3 மாதத்துல வந்து பாலை தள்ளிருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டின மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களை சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. செஞ்சேரி மலைக்கு ரொம்ப பக்கங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க, அரசம்பட்டி கன்றுங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழமை நிலையாக அமைஞ்சிருக்குதுங்க. செவ்வாய் வடிவில் வந்துருங்க பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வாயு மூலையில், அதாவது வடகோட்டில் பார்த்தீங்கன்னா கிழமையில் பார்த்தீங்கன்னா ஒரு 16 அடி தடம் வந்து நம்மளுக்கு பாத்தியம் இருக்குதுங்க. இந்த பூமி தாண்டி பார்த்தீங்கன்னா அவங்க தம்பி தோட்டம் இருக்குதுங்க. அந்த அவருக்கும் நம்மளுக்கும் வந்து அந்த தடப்பாத்தியம் இருக்குதுங்க. மரம் பாருங்க, எல்லாமே வந்து பாலை தள்ளி காய் வர ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, ஒரு தொட்டி, ஒரு 5 HP free service வந்துருங்க. எல்லாமே தனியாக வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கை தண்ணி பாய்ங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. தொட்டி பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. இதே தொட்டிங்க. ஒரு 80,000 லிட்டர் பிடிக்கிற மாதிரி கட்டிக்கிறாங்க. வாஸ்து முறைப்படி கட்டிக்கிறாங்க ஜலமூலையிலைங்க. போர்வெல் தண்ணி வந்து தொட்டியில் விழுந்து, தொட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் மூலிமா வந்து காட்டுக்கு பாஞ்சிட்டு இருக்குதுங்க. ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி பக்கம் வச்சுருக்கிறாங்க. நல்லா கேப் கொடுத்து வச்சுருக்கிறாங்க.
மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 29 சென்ட்டுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இன்னும் ஒரு வருஷம் ஆயிருங்க எல்லாம் மரம் காப்புக்கு வர்றதுக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளங்கன் தோப்பு பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு கண்டிப்பாக செட் ஆகுங்க. உங்களுக்கு செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் வந்து நீங்கள் தோப்புக்கு ரீச் ஆயிடலாங்க. இங்கேருந்து பெதப்பம்பட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டருங்க. செஞ்சேரிமலை பார்த்தீங்கன்னா ஒரு 7.8 கிலோமீட்டருங்க. எல்லாமே தனியாக வந்துடுங்க. நம்ம வாங்கி ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இருந்தால் உள்ளுக்குள்ளே கனெக்ட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. இந்த தடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் பாத்தியம் இருக்குதுங்க. ஒரு பக்கத்துலேயே வீடு இருக்குது பாருங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. உங்களுக்கு பீட்ரூட்டு, உங்களுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விவசாயம் தான் அதிகம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் முக்கால்வாசி இருக்குதுங்க. இந்த தடம் பார்த்தீங்கன்னா 2 பேர்த்துக்கு பார்த்தீங்க. இந்த பூமிக்காரங்களுக்கும் இவங்களோட தம்பிக்குங்க. நல்ல மண் வளமுள்ள பூமிங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு வந்து வடவரமாக அமைஞ்சிக்கிற பூமிங்க. இதான் வழிப்பாதைங்க. உள்ளே வரக்கான அகலம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லுலேருந்து இந்த கல் வரைக்கும் வருங்க. அகலம் பார்த்தீங்கன்னா 21 அடி அகலங்க. இது எல்லாத்துக்குமே வந்து பொது பாதைங்க. இந்த கிழக்கு போகிற பாதை பார்த்தீங்கன்னா 2 பேர்த்துக்கு மட்டும் பார்த்தீங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 29 சென்ட்டுங்க. இதான் போர்வெல்லுங்க. ஒரு போர்வெல்லுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க, ஃப்ரீ சர்வீஸுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 29 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா 86 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சி வந்தால் விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. இது தடங்க உள்ளே வர்றதுக்கான பாதைங்க. போர்வெல், தொட்டி, சர்வீஸ் மூணுமே வந்து தனியாக வந்துடுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. தொட்டி ஜலமொழியிலே இருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிக்குதுங்க.
இந்த பூமியை பார்க்குற அப்படின்னா கால் பண்ணி நேரில் வாங்க பார்த்துடலாங்க. 9080737097. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி தான் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அந்த பைக் வருது பார்த்தீங்களா, அதுதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 100 மீட்டர் நீளத்துக்கு வந்து உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கான பாதை பார்த்தீங்கன்னா 21 அடி அகலங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 29 சென்ட்டுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க பார்த்துடலாங்க. கரெக்டாக செஞ்சேரி மலையிலேருந்து 7.8 கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 29 சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க.